Good evening friends. இந்த ஆடியோவில் நம்ம பார்க்க போகிறது NIFTY fifty and Sensex அதுக்கான pre market report. Monday Nifty fifty and Sensex எப்படி ஓப்பன் ஆகும் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி லாஸ்ட்டு ஃப்ரைடே யூஎஸ்ஏ மார்க்கெட்டில் டவ் ஜோன்ஸு, எஸ்எம்பி இதெல்லாம் ப்ளஸில் தான் முடிஞ்சிருக்கு. நாஸ்டாக் மட்டும் லைட்டாக பேரிஷில் முடிஞ்சிருக்கு. பட் நாளைக்கு ஏஷியன் மார்க்கெட்டெல்லாம் ஓப்பன் ஆகும்போது பார்த்தா ஒரு கேப் அப்பில் தான் ஓப்பன் ஆகும் அப்படின்ற மாதிரி நிலவரம் தான் இப்போதைக்கு இருக்குது. ஸோ அப்போ நம்ம நிஃப்டி ஃபிஃப்டியும் என்ன ஆகும்? கிஃப்ட் நிஃப்டி கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவில் ஓப்பன் ஆகும். அது பாசிட்டிவ் ஓப்பன் ஆகலனாலும் நம்ம நிஃப்டி NIFTY fifty வந்து ஃபுல் ஃபுல் வேல்யூம் வந்து இந்தியாவில் தான் இருக்குது. அதனால் அது ஓப்பன் ஆகும் போதே ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஒருவேளை NIFTY fifty கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சுன்னா அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ட் எங்கே இருக்குன்னா இருபத்தஞ்சாயிரத்தி பதினேழில் தான் இருக்குது. இந்த இருபத்தஞ்சாயிரத்தி பதினேழு ஒரு சைக்காலஜி பிரகாரம் ஒரு நல்ல ரெசிஸ்டன்ட் தான். அந்த இருபத்தஞ்சாயிரம் வரும்போதே வந்து அது செல் ஆஃப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னு சொல்கிறேன்னா இருபத்தஞ்சாயிரன்றது வெரி வெரி ஸ்ட்ராங்கான ஒரு ரெசிஸ்டன்ட் லெவல் இந்த இடத்துல. அந்த இருபத்தஞ்சாயிரத்தி பதினேழுக்கு மேலே ஒரு புல்லிஷ் கேண்டில் வந்து நின்றுதுன்னா கண்டிப்பாக இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு போய் நம்ம NIFTY fifty தொடும். அங்கே தொட்டுதுன்னா கண்டிப்பாக அது அங்கேருந்து செல் ஆஃப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதுவும் சார்ட் பிரகாரம் தான் நம்ம அனலைஸ் பண்ணுறது. அதை தாண்டி போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி. இந்த ரெண்டு லெவல் தான் நிஃப்டி ஃபிஃப்டிக்கு ரெசிஸ்டண்ட்டாக நாளைக்கு இருக்கும். ஒருவேளை நம்ம NIFTY fifty ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆகுது அப்படின்னா ஃபஸ்ட்டு அதுக்கான சப்போர்ட் எங்கே இருக்குன்னா இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டு, இதுதான் அதுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட்டு. அதையும் உடச்சி ஒரு பியரிஷ் கேண்டில் அந்த இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டுக்கு கீழே வந்ததுன்னா அடுத்த சப்போர்ட்டு இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறு. இந்த ரெண்டு சப்போர்ட்டுக்குள்ளே தான் நாளைக்கு NIFTY fifty ட்ரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த லெவலுக்கு வந்துட்டு மறுபடியும் அது மேலே போகிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா மார்க்கெட்டில் நம்ம இந்தியன் மார்க்கெட் ஒரு புல்லிஷ் சென்டிமெண்ட்டுக்குள்ளே இருக்குது. என்ன தான் இறங்குனாலும் மேலே ஏறிக்கிட்டே இருக்குது. நம்ம எஃப்ஐஎஸ் என்ன தான் செல் பண்ணாலும் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இறங்கிட்டு மறுபடியும் அதே லெவலுக்கே போயிடுது. ஸோ மார்க்கெட்டில் அந்த புல்லிஷ் சென்டிமெண்ட் அதிகமாக இருக்கிறதுனால இறங்குற மாதிரி இறங்குனாலும் மார்க்கெட் மேலே தான் போய்கிட்டே இருக்குது. இதை நம்ம கண் கூட இந்த செப்டம்பர் மாதம் ஃபுல்லாக பார்த்துடுறோம். இதில் வேறு ஒரே ஒரு தலைவலி இருக்குதுன்னா அது எஃப்ஐஎஸ் வந்து செல்லிங் சைடில் இருக்கிற ஒரே ஒரு தலைவலி தான். அதை தவிர வேறு ஒன்றுமே இல்லை.
இந்த சப்போர்ட்டும் இந்த ரெசிஸ்டன்ட் லெவலில் தான் நாளைக்கு NIFTY fifty க்கான ஒரு ஸ்ட்ராங்கான லெவல். சென்செக்ஸ் பக்கம் வருவோம். சென்செக்ஸ் பக்கம் வந்தால் ஒரு வேளை சென்செக்ஸ் நாளைக்கு ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சுன்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு எண்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்று. இந்த எண்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்றையும் உடச்சி ஒரு புல்லிஷ் கேண்டில் ஸ்ட்ராங்காக பிரிண்ட் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் இருக்கிற ஒரே ரெசிஸ்டண்ட்டு எண்பத்தி ஓராயிரத்தி அறநூற்றி பத்து. அதையும் உடச்சி மேலே போச்சுன்னா எண்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. இந்த மூணு ரெசிஸ்டன்ட் லெவலில் சென்செக்ஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மார்க்கெட்டில் எஃப்ஐஎஸ் எப்போ வேணால் பையிங் சைடு திரும்பிட்டாங்கன்னா மார்க்கெட்டு கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே சென்செக்ஸ்லாம் ஒரு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட்லாம் ஏறிடும். அவங்க செல் பண்ணும் போதே அது எழுநூறு அறநூறு பாயிண்ட் ஏறுதுன்னா அவங்களும் பை சைடு வந்துட்டா விற்கிறதுக்கு ஆளே இருக்க மாட்டாங்க. அப்போ என்ன ஆகும், மார்க்கெட் ஏறிக்கிட்டே தான் இருக்கும் ஒம்பதே கால்லேருந்து மூன்றரை வரைக்கும். ஸோ அந்த சுச்சுவேஷனில் பார்த்தா சென்செக்ஸ் எல்லாம் பலமாக சல்லுன்னு ஏறிடுவான். அதனால தான் அதை எப்போவுமே ஒரு நூ ஆயிரம் பாயிண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவலுக்கு ஃபிக்ஸ் பண்ணுறது எப்போவுமே நல்லது. ஒருவேளை சென்செக்ஸ் வந்து ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆகுதுன்னா அதுக்கு ஃபஸ்ட்டு சப்போர்ட் எண்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று. இந்த சப்போர்ட்டை உடச்சி கீழே வந்து ஒரு பேரிஷ் கேண்டில் வந்தால் எண்பதாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி மூணு. இதையும் உடச்சி கீழே போச்சுன்னா எண்பதாயிரத்தி நானூற்றி பத்தொம்போது. இந்த மூணு ரெசிஸ்டன்ட் லெவல் சென்செக்ஸுக்கு வெரி வெரி ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ட் லெவல். மூணுமே ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ட் லெவல் தான். ஒருவேளை ஒரு கேப் டவுன்லாம் ஆச்சுன்னா அவன் எண்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்தி ஒன்று சொன்ன அந்த சப்போர்ட்டை தான் ஃபஸ்ட்டே வரும் கேப் டவுனுக்கே. அதனால் இந்த ரெண்டு மூணு கேப் டவுன் மூணு சப்போர்ட் சொன்னதை நோட் பண்ணி வச்சிங்க. இந்த லெவல்ஸ் எல்லாம் வரும்போது எப்போவுமே சொல்கிற மாதிரி ஒரு இந்த மணியை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதுதான் வெற்றி வாய்ப்புக்கான அதிக ஆப்பர்ச்சுனிட்டி உள்ள ஒரு இடம். நீங்கள் அவுட் ஆஃப் the மணியோ இல்லை அட் the மணியோ வாங்கினீங்கன்னா அட் the மணி கூட அந்த மார்க்கெட் மூமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஏறிடும். பட் மார்க்கெட் இறங்கிடுச்சுன்னா மறுபடியும் அந்த லெவலை அது கிராஸ் பண்ணுறதுக்குள்ளே டைம் டிகேல அடிபடும். அட் the மணியே அடிபடும் போது அப்போ அவுட் ஆஃப் the மணியெல்லாம் என்ன ஆகும்னு நீங்களே திங்க் பண்ணிங்க. அதனால தான் எப்போவுமே இந்த மணியை எடுங்கன்னு சொல்கிறது. இதுதான் பாசிபிலிட்டி அதிகம், ப்ராஃபிட்டுக்கான வாய்ப்புகளும் அதிகம். அதனால் எப்போவுமே ஃபோக்கஸ் பண்ணுங்கள் இந்த மணியை மட்டும். நமக்கு இப்போ இருக்கிற ஒரே பிரச்சனை இந்த ஐடி பிரச்சனையும் இந்த அமெரிக்கா ரேட் கட்டு பிரச்சனையும் தான். இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ்.
நடுவில் ட்ரம்ப்பு இந்தியாவுக்கு என்னென்னவோ ஆட்டெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஃபார்மாவில் டேக்ஸ் போடுறது, ஐடி இதுவை வந்து ஹெச் ஒன் பி விசா பிரச்சனை ஏற்பந்து, இது மாதிரி பல பிரச்சனைகளை கொண்டு வந்துக்கிட்டே இருந்தாலும் மார்க்கெட் அந்த பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி இறங்கிட்டு அகைன் மேலே தான் போயிட்டு இருக்குது. ஸோ அவர் சொல்கிறத மார்க்கெட் துளி கூட மதிக்கலை. அந்த நேரத்துக்கு இறங்குது, ஆனால் அதுக்கு அடுத்த நாள்லாம் மேலே போயிடுது. இது நம்ம மார்க்கெட்டோட ஒரு புள்ளி சென்டிமெண்ட்டை வெரி ஸ்ட்ராங்காக நிரூபிச்சுக்கிட்டே இருக்குது. ஸோ ஒவ்வொரு டவுன் வரும்போதும் மார்க்கெட்டை நம்ம பை பண்ணுறது ஒரு நல்ல விஷயமாக தான் இருக்கும். ஏன்னா பாருங்கள், ரெண்டு போன வாரத்தில் இறங்கிட்டே இருந்த மார்க்கெட்டு சடான்னு ரெட் ரிவர்ஸ் ஆகிட்டு மேலே போய்கிட்டே இருக்குது. ஸ்டாப்பே பண்ண முடியல அதை, வியாழன் வெள்ளியும். ஸோ அதே சினாரியோ தான் நாளைக்கும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கிருந்து இருபத்தஞ்சாயிரம் போகிற வரையும் நிஃப்டி ஃபிஃப்டியை தடுக்க ஆளே கிடையாது. ஸோ இருபத்தஞ்சாயிரம் போகும்போது தான் அதுக்கான ஒரு தடை ஒன்று அங்கே இருக்குது. ஏன்னா அங்கே ஹெவியாக கால் ரைட்டர்ஸ் இருப்பாங்க. அது ஃபஸ்ட்டு டைம் டச் பண்ணும் போது அதை பிடிச்சி அடிப்பாங்க. அடிக்கும் போது அது கீழே தான் வரும். அந்த இருபத்தஞ்சாயிரம் அந்த நம்பருக்குள்ளேயே அது அங்கேயே ஹோல்ட் ஆகிக்கிட்டே இருந்ததுன்னா கண்டிப்பாக இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலை போய் டச் பண்ணும். அங்கேயே அது ஹோல்டு பண்ணிக்கிட்டே இருந்து எவ்வளோ செல்லானாலும் மறுபடியும் மறுபடியும் அந்த இருபத்தஞ்சாயிரத்துக்கே வந்ததுன்னா மார்க்கெட் இருபத்தஞ்சாயிரத்தை கண்டிப்பாக உடைச்சிடும். உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஒரே ஒரு தடைக்கல் எது இருக்குன்னா இந்த எஃப்ஐஐ செல்லிங் தான். எஃப்ஐஐ செல்லிங்னா அவங்க கண்டினியூஸாக செல் பண்ணுறாங்கன்னு நம்ம ஒவ்வொரு நாளும் இந்த என்எஸ்சி ரிப்போர்ட்டை பார்க்கும்போது தெரியுது. ஸோ அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணுன்னா, ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ட் வரும்போது ஒரு புட் ஆப்ஷனை பை பண்ணணும் அப்படின்றது தான் இதுலேருந்து புரியுது. ஆனால் எஃப்ஐஐ சடார்னு திரும்பிட்டாங்கன்னா மார்க்கெட் கண்டிப்பாக கட்டுக்கடங்காமல் மேலே ஏறி போய்கிட்டே இருக்கும். அந்த இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு சொன்னேன்ல, அதெல்லாம் கண்டிப்பாக தொடும் மார்க்கெட்டில் எஃப்ஐஎஸ் பையிங் சைடு வந்துட்டா. இல்லைன்னா மார்க்கெட் இந்த லெவலுக்குள்ளேயே தான் ஆடிக்கிட்டு இருக்கும். இருபத்தஞ்சாயிரத்துக்கும் இருபத்தி நா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுக்கும் இந்த லெவலுக்குள்ளே தான் போராட்டமே இருக்கும். அந்த இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலை உடச்சி வந்தால் மட்டும்தான் மார்க்கெட் புல்லிஷில் மறுபடியும் மேலே போகும். இருபத்தஞ்சாயிரத்துக்கு கீழேயே இருந்ததுன்னா மார்க்கெட் இந்த ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளேயே தான் ப்ளே ஆகிட்டே இருக்கும். இதை மாற்றவே முடியாது. இல்லைன்னா மார்க்கெட்டில் ஒரு ஸ்ட்ராங்கான நியூஸ் வரணும். மிகப்பெரிய ஸ்ட்ராங்கான நியூஸ் ஜிஎஸ்டி ரிடக்ஷன் வந்தே மார்க்கெட்டு ஒன்றுமே ஆகலை, ஏறுற மாதிரி ஏறிட்டு அப்புறம் அங்கேருந்து மொத்தமாக இறங்கிட்டானுங்க. ஆயிரம் பாயிண்ட் ஏறினா தொள்ளாயிரம் பாயிண்ட் இறங்கிட்டான். இப்போ மறுபடியும் ஒரு இரநூத்தம்பது பாயிண்ட் மேலே போயிட்டுருக்கான். அது இந்த இருபத்தஞ்சி நூற்றி ஐம்பத்தி நாலு நான் சொன்ன மாதிரி தாண்டினா மட்டும்தான் அதுக்கு விடிவு காலம். இல்லைன்னா இந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் ஆடிக்கிட்டு இருக்கும்.
NIFTY fifty எப்படி ட்ரேட் ஆகுதோ அதே தான் சென்செக்ஸு, அதே தான் மற்ற இண்டெக்ஸ் எல்லாமே. ஸோ நம்ம இதை ஒன்று டார்கெட் பண்ணாவே, ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாவே மார்க்கெட்டோட மற்ற இண்டெக்ஸோட நிலமை நமக்கு தெரிஞ்சிடும். இதில் ஸ்மால் காம் ஸ்மால் கேப்பும் நிஃப்டி ஃபிஃப்டியும் அந்த Nifty fifty hundred நி நிஃப்டி மிட் கேப்பு இதெல்லாம் விட்டுருங்க. ஏன்னா அது சும்மா கொஞ்சத்துக்கே அதிகப்படியாக பயங்கரமாக ஏறும் இறங்கும். ஸ்டாண்டர்டாக இருக்கிறது இந்த சென்செக்ஸும் நிஃப்டி ஃபிஃப்டியும் தான். ஸோ பெரும்பாலும் வந்து ட்ரேடர்ஸ் எல்லாம் இந்த ரெண்டு இதில் ஆடுவாங்க. முன்னெல்லாம் இந்த பேங்க் நிஃப்டியில் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அதில் பலதரப்பட்ட செபி ரூல்ஸ் கொண்டு வந்ததுனால இப்போ அதை டோட்டலாக விட்டுட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். சென்செக்ஸும் நிஃப்டி ஃபிஃப்டியும் தான் ப்ளே அதிகமாக நடக்குது. நல்ல வருவாய் தரக்கூடிய ஒரு இண்டெக்ஸ் அது, கவர்மெண்ட்டுக்கும் சரி ப்ரோக்கரேஜுக்கும் சரி. அதனால் மார்க்கெட் ஏறிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு தான் தோணுது. நாளைக்கு நம்ம செக் பண்ணலாம் இந்த லெவல்ஸ் எல்லாம் வரும்போது. நாளைக்கு இன்ட்ராடேயில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.